Hello everyone and welcome to Suga's Kitchen. வணக்கம். இன்றைக்கி எபிசோடில் என்னென்னா நம்மளோட வந்து food, nutrition, exercise and sleep பற்றி பார்க்க போகிறோம். இந்த மூணு ஃபேக்டர்ஸும் பேலன்ஸ் ஆச்சுன்னா நமக்கு வந்து ரொம்ப நன்னா இருக்கும். ஹோல் டே ஹோல் இயர் ரொம்ப நன்னா இருக்கும். இந்த நியூட்ரிஷனுங்கிறது வந்து நம்ம கொஞ்சம் டெலிபரேட்டாக பார்த்து பண்ணணும். எக்ஸசைஸ் வந்து மார்னிங் டெய்லி பண்ணுறது ரொம்ப நல்லது. அண்டு ஸ்லீப் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். தூங்கலைன்னா நைட்டு அந்த டைம்க்கு தூங்கலைன்னா நமக்கு மார்னிங் எழுந்திருந்தாலே ஒரு மாதிரி டயர்டாக இருக்கும், ஃபெட்டிக் இருக்கும், வேலை பண்ணவே தோணாது. இப்போ நம்ம நியூட்ரிஷனில் வந்து வெஜிடேரியன் டயட்டில் நம்ம ரெண்டு டைப்ஸ் ஆஃப் குக்கிங் பார்க்கலாம். ஒன் ஒன்று வந்து ஒன் பாட் மீல். இதில் வந்து பருப்பு, சாதம், வெஜிடபிள்ஸ் அண்டு என்ன ஸ்பைஸ் போடணுமோ எல்லாம் போட்டு ஒரே பாட்டில் நம்ம குக் பண்ணியாச்சு. ஒரு பாட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம், ஒரு அடுப்பு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ், கீரை மசியல், முருங்கைக்காய் சாம்பார், அவரைக்காய் பொரியல் வித் கோகனட், கத்திரிக்காய் எண்ணெய்க்கறி, அப்புறம் ஒரு தயிர் பச்சடி, சாதம். இங்கே வந்து ஒரு சக்கவரட்டி இருக்குது, நம்ம ப வீட்டில் பண்ணது. தயிர் எப்போவுமே இருக்கும். அதை தவிர இந்த பானகம், நீர்மோர் அண்ட் லெமன் ஜூஸ் இதெல்லாம் வந்து சம்மர் ட்ரிங்க்ஸ். இப்போது எப்படி இந்த ஒன் பாட்டில் வந்து வந்து நம்ம ஒரே ஒரு அடுப்பு தான் யூஸ் பண்ணுறோங்கிறத பார்க்கலாம். இந்த ஒன் பாட் மீலில் எல்லாம் ஒரே ஒரு பாட்டில் முடிஞ்சு போயிடும். அண்ட் ஒரு அடுப்பு தான் யூஸ் பண்ணுறோம் நம்ம. பாக்கி ரெண்டு அடுப்பும் ஃப்ரீயாக தான் இருக்குது, ஐடில் இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணலை. இது கம்மி வேலை, because ஒரு பாத்திரம் அலுமினா போகிறோம், ஒரே பாத்திரத்தில் எல்லாம் பண்ணியாச்சுன்னு முடிச்சு விடலாம். இந்த காம்பினேஷன் மீலில் மூணு அடுப்பும் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் சைமல்டேனியஸாக ஒரே டைமில். ஸோ இதில் முருங்கைக்காய் கொதிச்சுட்டுருக்கு, இதில் அவரைக்காய் கொதிச்சுட்டுருக்கு, இதில் கத்திரிக்காய். இது மூணு முடிஞ்சதும் இந்த கீரையும் சாதமும் வச்சுடுவோம். தேங்காய் ரெடியாக இருக்குது. இந்த ப்ரெஷர் அடங்கிறதுக்குள்ளே உங்களுக்கு இது மூணு விசில் விட்டுருக்கு. ஸோ இந்த ப்ரெஷர் அடங்கிறதுக்குள்ளே முக்கால்வாசி இதெல்லாம் வெந்துடும். ஸோ டைம்னு பார்த்தா ஒன்றே தான், ஒன்லி எஃபர்ட் கொஞ்சம் cutting more vegetables and then சைமல்டேனியஸாக ஒரு மூணு அடுப்பை மேனேஜ் பண்ணணும், அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ ஒரே அடுப்பை யூஸ் பண்ணி நம்ம ஈக்குவலி நியூட்ரிஷியஸ் மீல் ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. மிச்ச ரெண்டு அடுப்பும் நம்ம யூஸ் பண்ணல. மிச்ச ரெண்டு அடுப்பும் சைமல்டேனியஸாக யூஸ் பண்ணி ஒரு வெரைட்டி கொண்டு வந்திருக்கோம். இதுதான் நல்லது இதுதான் நல்லதுன்னே கிடையாது. ஒவ்வொருத்தரோட டைம் அண்டு எவ்வளோ எஃபர்ட் போட முடியும், மார்னிங் எத்தனை டைம் இருக்குங்கிறத பொறுத்து தான் இருக்குது. பட் டைம் மேனேஜ்மெண்ட்னு பார்த்தேன்னா ரெண்டுத்துக்கும் சுமார் ஒரே டைம் தான் ஆகும். இதில் ப்ரெஷர் அடங்கிறதுக்குள்ளே இதெல்லாம் கட் பண்ணி போட்டுடலாம். Easy to cook vegetables. And இதில் எனக்கு தோணுறது என்ன அட்வான்டேஜ்னால் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் வெஜிடபிள்ஸ் உள்ளே போகும். இதில் வந்து கேப்சிகம் அண்ட் பிரிஞ்சால், கத்திரிக்காய் மாத்திரம்தான் இருக்குது. பாக்கி இந்த வெஜிடபிள்ஸ் அவரைக்காய், இந்த முருங்கைக்காயெல்லாம் இதில் போட முடியாது ப்ரெஷர் குக் பண்ணுறதுக்கு, ஒரு மாதிரி சரியாகாது. ஸோ ஒரு ஃபைபர் அண்ட் ஒரு iron, vitamin A and iron, இதில் வந்து கத்திரிக்காய் ஜிங்க், அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் உங்களுக்கு உள்ளே போகிறது வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் வெஜிடபிள்ஸ் வச்சுருந்தா தான் நமக்கு முடியும். இதில் டைம் சேவிங் ஃபேக்டர் என்னென்னா மூணு அடுப்பையும் யூஸ் பண்ணி கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டா பண்ணலாம். இது வந்து பேக் பண்ணிட்டு போனால் ஈஸின்னு நிறைய பேர் நினைப்பேன். இந்த சாப்பாடையும் நீங்கள் பேக் பண்ணிட்டு போகலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன ஹாட் கேஸ் கிடைக்கிறது which retains heat. இதில் நீங்கள் சூடாக சாத்தை மாத்திரம் போட்டுண்டு பாக்கியெல்லாம் எடுத்துன்னு போனாலும் உங்களுக்கு சாப்பிடலாம் மத்தியானம். இல்லை உங்கள் ஆஃபீஸில் வந்து state of the art kitchen இருக்குது, நிறைய டிஃப்ரெண்ட் ஃபுட் கோர்ட்ஸ் இருக்குது, நாங்கள் சாப்பிட்டு போனால் நீங்கள் நைட் ஒரு மீல் இந்த மாதிரி பண்ணலாம். இல்லைன்னா வீக்கெண்டும் பண்ணலாம். இல்லைன்னா பெஸ்ட் டீல் என்னென்னா வாரத்தில் மூணு நாள் இந்த மாதிரி பண்ணி வாரத்தில் மூணு நாள் இந்த மாதிரி பண்ணால் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் வெஜிடபிள்ஸ் நம்ம கண்ணுக்கு தெரியற மாதிரி வெஜிடபிள்ஸ் குழந்தைகளுக்கும் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நிறைய கல்ச்சுரல் டிஃப்ரென்சஸ் வரும் குக்கிங்கில் அண்டு நம்ம ஃபுட்டில். ஏன்னா state to state, region to region, வீட்டுக்கு வீடு மாறும் அந்த கல்ச்சுரல் டிஃப்ரென்சஸ். இப்போ நீங்கள் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அவள் நிறைய மில்லட்ஸ் யூஸ் பண்ணுவாள், மோர் தென் ரைஸ். சாமைங்கிறதும் ஒரு மில்லட் தான். ஸோ அதை தான் ஜாஸ்தி சாப்பிடுவா அவள். பட் அவளுக்கு அது சூட் ஆகும். Because அவள் வந்து மலை ஏறி போய் மாட்டை மேய்ச்சிட்டு வருவாள். அப்புறம் வந்து மாட்டுக்கு தண்ணி ஊற்றணுன்னா காட்டுக்கு போய் அந்த செக் டேமில் போய் அதுக்கு இது பண்ணி அந்த மாட்டை கூட்டின்னு போகிறதே ஒரு பெரிய எஃபர்ட் தான். அதை தவிர ஹார்வெஸ்டிங் நமக்கு அந்த மாதிரி கிடையாது. ஸோ நம்ம வந்து திடீர்னு எல்லாத்தையும் மாற்றிக்கணுன்னா அது not very correct. Because எல்லாம் மில்லட்டே சாப்பிட்டா நல்லது, எல்லோரும் ஹெல்த்தியாக இருப்போம்னு. நம்ம பாரம்பரியமாக என்ன சாப்பிட்டுட்டு வருவோமோ அந்த மாதிரியே நம்ம கண்டினியூ பண்ணுறது தான் ஓரளவுக்கு நல்லது. ஸோ இந்த கல்ச்சுரல் டிஃப்ரென்சஸ் வருது என்னென்னா, இப்போ நமக்கு ப்ரோட்டீனே இல்லையே வெஜிடேரியன் டயட்லன்னு யோசிக்கலாம். அதுக்கு தான் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் வெஜிடபிள்ஸ் ஒரே டைமில் சாப்பிட்றது will somewhat compensate for protein. இப்போது இந்த கிராமத்தில் பார்த்தேன்னா அவள் வந்து ஆடு கோழி எல்லாம் பலி கொடுக்குறது ரொம்ப காமன். அண்டு அதை வந்து கம்யூனிட்டி ஷேர் பண்ணிப்பாள். ஸோ அவளோட protein comes mostly from meat. But daily சாப்பிட மாட்டா, வாரத்தில் ஒரு நாள் இல்லைன்னா ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒருக்க அந்த மாதிரி. அட் the same time அவளுக்கு சில ஃபங்க்ஷன்ஸு சில ஃபெஸ்டிவல்ஸ்க்கெல்லாம் ரொம்ப அவள் விரதம் இருப்பாள். புரட்டாசி சனிக்கிழமைனா ஈவன் ஆடு மாடு பூனை நாய் கூட தண்ணியே குடிக்காது, அப்படியே படுத்துன்னு இருக்கும். ஸோ அந்த கல்ச்சுரல் டிஃப்ரென்சஸ் அதெல்லாம் ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுறக்கூடியும் அண்டு நம்ம வந்து அதுலேருந்து கற்றுக்கலாமே தவிர நம்ம அதையே அடாப்ட் பண்ணிக்கணுங்கிறது முடியாது. ஸோ இதுதான் நியூட்ரிஷன் பற்றி பேசுகிறேன். எக்ஸசைஸ் ஏன் இம்பார்ட்டண்ட்னா, நம்ம வந்து டைமே இல்லை எக்ஸசைஸ் பண்ண அப்படின்னு நினச்சிட்டா நமக்கு டைமே கிடைக்காது. பாதி நேரம் யோஜனையிலேயே போகும். Actual exercising will take only fifteen to twenty minutes, maximum forty five minutes. உங்களுக்கு அதுவும் முடியாதுன்னா நீங்கள் வந்து கரெக்ட் அட்டையரை போட்டுட்டு ஒரு நல்ல ஸ்ட்ரெச் பண்ணலாம் ஒரு டென் மினிட்ஸ்க்கு.
இந்த எக்ஸசைஸ் ஏன் முக்கியம்னா, நமக்கு வந்து வீட்டு வேலையே சரியாக போகிறது, நான் வீட்லேயே நடக்கிறேன், இல்லைன்னா படுத்த படுக்கையிலேயே நான் எல்லாம் ஸ்ட்ரெச்செல்லாம் முடிச்சாச்சுங்கிறது ஒர்க் பண்ணாது. நம்ம கரெக்டாக அந்த ஒரு அட்டையர் போட்டுட்டு கரெக்டாக ஒரு டைம் வச்சுன்னு பண்ணோம். டைம் இல்லைன்னா அண்டர்ஸ்டாண்டபிள். ஏன்னா நிறைய பேருக்கு இப்போ கம்யூட் பண்ணி போகிறது வருது, குழந்தைகளை ப்ரிப்பேர் பண்ணுறது, தானும் ரெடி ஆகணும், நிறைய டைம் ஆகுது எல்லாருக்குமே. So ten minutes of dedicated stretching alone plus pranayama. Pranayama வந்து மாமா ஒரு நாளைக்கு ஒரு தனி வீடியோ எடுப்பார், ரொம்ப முக்கியமான விஷயம். அதுவும் வந்து நிறைய எனர்ஜி கொடுக்கும். அந்த வீடியோவை நான் தனி வீடியோவாக மாமா பண்ணி போடுறேன். ஸோ இதெல்லாம் வந்து எனர்ஜி பூஸ்டர்ஸ். ஸோ நமக்கு காத்தால ஃபெட்டிகாக இருக்குது, சாயந்தரம் வந்தோம்னா ஒன்றுமே முடியலங்கிறதெல்லாம் சப்ட்ராக்ட் ஆகிடும். இந்த மாதிரி கொஞ்சம் exercise and pranayama, any exercise. நான் யோகா பற்றி ஏன் பேசுகிறேன்னா நான் ப்ராக்டிஸ் பண்ணதுனால. பட் நீங்கள் என்ன எக்ஸசைஸ் பண்ணுறீங்களோ அதை அந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸ் ரொட்டீன் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் தூக்கம். தூக்கம் நிறைய பேருக்கு வரதே இல்லைங்கிறா. ராத்திரி எல்லாம் பன்னெண்டுன்னு இருந்தோம், மூணு மணிக்கு தான் தூங்கினோம், ஒன்றரை மணி வரைக்கும் முழிச்சுட்டு இருந்தேன். இது வந்து ரொம்ப அஃபெக்ட் பண்ணும் ஹெல்த்தை. Because வந்து உங்களுக்கு அதுக்கப்புறம் அப்பிடைட் இருக்காது, வேலை செய்ய தோணாது. ஸோ இதெல்லாம் ஏன்னா, அப்புறம் ஒரு இம்பார்ட்டண்ட் இது என்னென்னா, நீங்கள் படுத்துக்கிற வரைக்கும் டிவி பார்க்கக்கூடாது. Because TV பார்த்துட்டே இருந்தால் நீங்கள் நினச்சிக்கலாம் அதே ஒன்றும் என்னை அஃபெக்டே பண்ணாதுன்னு. சப்கான்ஷியஸ் மைண்டில் போய் அது இறங்கி உங்களை கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணும். Twenty four bar seven same news தான் வருது. கொஞ்சம் ஈவினிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸோட டிவி க்ளோஸ் பண்ணிவிட்டு மேக்ஸிமம் ஒரு எயிட் ஓ கிளாக் ஓகே ஒரு அலவன்ஸ். அதுக்கப்புறம் படுத்துக்கிறதுக்கு முன்னால் மியூசிக்கோ ஏதாவது கேட்டு, இல்லைன்னா ஏதாவது புக்ஸ் வாசிச்சுண்டு, இல்லைன்னா குழந்தைகளோட இன்ட்ராக்ட் பண்ணிட்டு, இல்லைன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸோட இன்ட்ராக்ட் பண்ணிட்டு எல்லாம் இருக்கலாம். அதே டைம் வாக்கிங் போனாலும் ரொம்ப நல்லது. வாக்கிங் போகிறத நம்ம யாரையாவது மீட் பண்ணோம், பேசினோம், இன்டராக்ட் பண்ணோன்னா அதுவே ஒரு பெரிய இதுதான், நல்ல இது. இப்போல்லாம் யாரும் பேசுகிறதே இல்லை, டைமே இல்லை, வாக் பண்ணால் அப்படியே பேசாதிக்கே போனோன்னு எல்லாம் நினச்சிக்கிறோம். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. வாக்கிங் பிரிஸ்காகவும் பண்ணலாம், பேசவும் பேசலாம், எல்லாமே பண்ணலாம். இந்த மூணு ஃபேக்டர்ஸ் நீங்கள் ஞாபகம் வச்சுட்டேன்னா ஸ்லீப், எக்ஸசைஸ் அண்ட் நியூட்ரிஷன், நம்ம ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணலாம், நன்னா இருக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks for your feedback. It's very valuable to me.